கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்பானவர்களே, உலகம் முழுக்க ஒரு பெரிய ஒரு வியாதி வந்தது, ஒரு பேண்டமிக். இந்த பன்றி காய்ச்சல் அது இது என்று வருமே, அதுபோல ஒரு பெரிய ஒரு வியாதி வந்து குழந்தைகள் செத்து போனார்கள். அநேகமாக எல்லா வீடுகளிலும் குறைந்தது ஒரு குழந்தையாவது சாகின்ற ஒரு நிலை வந்தது. அந்த காலத்துல பெரிய மருத்துவ வசதி இருக்கவில்லை. ஐயோ, என் பிள்ளை ஆண்டவரிடத்தில் போகுமா, நரகத்துக்கு போகுமா, சாகிறதே என்று வேதனைப்படுகின்ற பெற்றோரை ஆறுதல் படுத்த அக்காலத்தில் இருந்த சபை தலைவர்கள் ஒரு உத்தியை மேற்கொண்டார்கள். என்ன தெரியுமா? இந்த பெற்றோருக்கு சொன்னார்கள், பிள்ளைகளை கொண்டு வாருங்கள், ஞானஸ்நானம் கொடுப்போம், அப்போ பிள்ளை மரித்தால் பரலோகத்துக்கு போகும் என்று. இப்படித்தான் குழந்தை ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே சுகவீனமாய் இருக்கும் குழந்தையை தண்ணீருக்குள் அமிழ்த்த முடியுமா? அதனால் தலையிலே தண்ணீரை வார்த்து இந்த குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுப்போம் என்று தெளிப்பு ஞானஸ்நானம், வார்ப்பு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. அதிலே சில குழந்தைகள் சாகாமல் தப்புன போது, சரி சரி பன்னிரண்டு வயது ஆகட்டும், குழந்தையில் எடுத்த ஞானஸ்நானத்தை உறுதிப்படுத்துவோம் என்று கன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டது. அன்பானவர்களே, இன்று வரை சிலர் தெளிப்பை ஞானஸ்நானம் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நான் யாருக்கும் எதிராக பேசவில்லை, நான் மூல உபதேசம் சொல்லுகிறேன். தெளிப்பு ஞானஸ்நானம் எடுக்கிறவன் இயேசுவோடு மரிக்கவே இல்லை, அடக்கம் பண்ணப்படவே இல்லை, உயிரோடு எழும்பவே இல்லை, ஆகவே ஞானஸ்நானம் எடுக்கவே இல்லை, அவ்வளவுதான். அப்போ ஞானஸ்நானம் என்றால் என்ன? இயேசுவோடு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்புவது. அப்படியான அடக்கம் பண்ணுவது எங்கே நடக்க வேண்டும்? தண்ணீருக்கு உள்ளே நடக்க வேண்டும். தெளிப்பு ஞானஸ்நானம் சரியா? முழுக்கு ஞானஸ்நானம் சரியா? இந்த முழுக்கு ஞானஸ்நானம் என்ற சொல்லையே சொல்லே தவறு. பாப்டிசோ என்றால் தண்ணீருக்குள்ள போறது, அதுதானே முழுக்கு. இந்த சில நேரம் சில பேர் பேசுவாங்க தெரியுமா, மிச்ச பேலன்ஸை வாங்கிட்டு வா தம்பி கடையில இருந்து. மிச்சம்னா பேலன்ஸ், பேலன்ஸ்னா மிச்சம், அவர் என்ன மிச்ச பேலன்ஸை வாங்கிட்டு வா. அது மாதிரி முழுக்கு ஞானஸ்நானம். ஐயா, ஞான ஸ்நானம்னாலே அது முழுக்கு தான். அப்புறம் என்ன முழுக்கு ஞான ஸ்நானம்? பாப்டிசோ என்ற கிரேக்க பதம் முழுக்கு. ஆகவே இங்கு யாராவது அல்லது இந்த வீடியோவில் பார்க்கிற யாராவது நீங்கள் தெளிப்பு ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் பாவம், நீங்கள் உங்களுக்கு விஷயம் தெரியவில்லை, உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர்களும் பாவம். ஞான ஸ்நானத்தின் போதுதான் ஒருவன் மரித்து இயேசுவோடு உயிரோடு எழும்புகிறான்.